ranipet மாவட்டம் வானாபாடி கிராமத்தில் கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஐந்தாவது சுற்று கோமாரி தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி சிறப்பு விருந்தினராக வருகை தந்து முகாமினை துவக்கி வைத்தார். இதையடுத்து கால்நடைகளுக்கு ஊட்டச்சத்து, தாது உப்புக்கள், கால்நடை பசும் தீவனம், உற்பத்தி விதைகள் ஆகியவற்றை ஆட்சியர் வழங்கினார். மேலும் ஐந்தாம் கட்ட கோமாரி நோய் தடுப்பூசி முகாமானது இன்று முதல் தொடங்கப்பட்டு அடுத்த மாதம் வரை ranipet மாவட்டத்தில் உள்ள சுமார் இருநூற்று எண்பத்தி எட்டு ஊராட்சிகளிலும் காலை ஆறு மணி முதல் பத்து முப்பது மணி வரை நடத்தப்பட வேண்டும் என்றும், அதேபோல் மாவட்டத்தில் உள்ள இரண்டு லட்சத்து மூன்றாயிரம் பசு மற்றும் எருமை மாடுகளுக்கு தடுப்பூசி போட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கால்நடை உதவி இயக்குனர் ஜானகி, கால்நடை மருத்துவர்கள் கௌரி பிரியா, கோபிநாத், சரத்பாபு, ஊராட்சி மன்ற தலைவர் ஈஸ்வரி ஏழுமலை மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.